தொழில் துறை முதலாளிகளுக்கு பெரும் பயனளிக்கும் எச்ஆர்டி கோர்ப்பின் பென் திட்டம் ஜூன் 1ஆம் தேதி அமலுக்கு வரும். எச்ஆர்டி கார்ப் தலைமை இயக்குனர் டத்தோ வீரா ஷாகுல் தாவூத் இதனை கூறினார். மனிதவள அமைச்சின் கீழ் இயங்கும் எச்ஆர்டி கார்ப் இன்று பிரிமியர் எம்ப்ளாயர் நெட்வொர்க் PEN எனும் திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. இதன் வாயிலாக மனிதவள அமைச்சின் முதன்மை இலக்குகளை இந்த பென் திட்டம் முழுமையாக முன்னெடுக்கிறது என்று அவர் கூறினார். இத்திட்டத்தின் முதலாளிகள் எச்ஆர்டி கார்ப்பின் கற்றல் மேம்பாட்டு நிபுணர்கள் குழுவை அணுகுவதற்கான சிறப்பு வாய்ப்பை பெறுவார்கள். மேலும் எளிமையான செயல்முறைகள், முன்னுரிமை அளிக்கப்பட்ட சேவைகளையும் பெறுவார்கள். தலைநகரில் நடைபெற்ற எச்ஆர்டி கார்ப் பென் திட்ட அறிமுக விழாவில் டத்தோ வீரா ஷாகுல் தாவூத் இதனை கூறினார். மனிதவள அமைச்சின் தலைமைச் செயலாளர் Dato Azman Mohamad Yusof, HRD Corp வாரிய குழு தலைவர் டத்தோ ஹுரைரா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.